அப்பா பா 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 என்ன வெயில் என்ன வெயில் இருக்கிறது ஒரு சில அது வெடிச்சு போயிடும் போல என்ன சார் கையில கொடை வச்சிருந்த வெயிலுக்கு பயப்படுறீங்க நீங்க ஒண்ணுங்க சார் கொடை ஓட்ட மறுபடியும் கையில வச்சிருக்காரு நீ வேற ஜெயலலி பண்ணீங்க உடம்பு எப்படி இருக்கு இது ஓட்ட கூட உனக்கு தெரியுமா எதை போன மாசம் புயல் அடிச்சது எழுத்து பிடிச்ச ஒரு தம்பி உணங்கி போச்சு போனா போய் வேற போட்டுக்கிறேன் பாப்பா எங்க போனோம் காந்தி நகரில் போன

நானும் வேலாயுதமும் சேர்ந்து செஞ்ச முடிவுதான் இது நீங்க முடிவு செய்தால் போதுமா மன வாழ்க்கை நடத்தப்போகுது மனோரமானம் என்ன பிள்ளைங்க புரிஞ்சிருந்தா உங்க முடிவு தவறி என்று நீங்களே புரிந்து கொள்வீது அப்ப அந்த பொண்ணு சம்மதம் இல்லாமலா அவங்க அப்பா இதுக்கு சம்மதிச்சிருப்பாரு ஆஹ் ஆஹ் அதே அதான் அவரே வந்துட்டாரு வாங்க வாங்க ஆஹ் நீங்க பேசிக்கிட்டே இருங்க நான் கொஞ்சம் சுக்கு கஷாயம் கொண்டு வர்றேன் சிந்தமுத்து நாங்க உங்க கல்யாண விஷயமா முடிவு பண்ணிட்டோம் குப்சாமி எல்லாம் சொன்னாரா உங்கள் முடிவு அவர் என்ன சொல்றீங்க இல்ல தவறு என்னுடையது நீங்கள் அன்பு கொண்டிருக்கும் இந்த ரிக்ஷாக்காரன் முத்து ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன் அல்ல என்ன இதுவரை அனாதை என்று சொல்லிக் கொண்டிருந்த எனக்கு அப்பா அம்மா இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார்கள் நான் படித்தவன் பத்தம்பத்தவன் பெற்றவன் மகன் முத்து என்ற பெயரோடு உலவிக் கொண்டிருக்கும் என் சொந்த பெயர் கருணாகரன் என் கதையை கேட்டு பிறகு தண்டனை கொடுங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் நான் சொல்வதை கேளுங்க இனிமேல் உங்ககிட்ட என்ன ஏழு மாதிரி வேஷம் போட்டு எங்களை எல்லாம் பயிற்சிக்காரங்களா போதா என் ஆசையெல்லாம் ஒரு நுடைய தவறுபடியாக்க செல்வந்த வீட்டிலே பிறந்து விட்டேன் என்பதற்காக என்னை வெறுப்பது நியாயமா ேன் ஆனால் வீதியோரத்திலே இரும்பு தெரிய வேதனையோடு வயிர் வளர்க்கும் நிலையை உணர்ந்து என் சகல சுகபேன் ஏழை போட வழி என்னவென்று தேடி அணைந்து கொண்டிருந்தேன் பணம் படைத்தவர்கள் எல்லாம் தானே நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படி என்றால் இரும்பு மனம் கொண்டவர்கள் மத்தியில் இரக்க மனம் கொண்டவர்கள் இல்லை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் நான் சொல்லும் வார்த்தைகளுக்கு உங்களிடம் நியாயம் பிறக்கவே பிறக்காது அப்படின்னா நீ பணக்காரனா பிறந்து அதன் மறைச்சு வச்சு தவறில்லையா அதற்காக உங்களிடம் மண்டாடி மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் நான் பணக்காரன் என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் எல்லாம் இப்படி அன்போடு என்னுடன் பழகி இருக்க இப்போதும் நான் மாளிகை வாசத்தை விரும்பவில்லை மண்குடி செயலே வாழும் ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு கொண்டு செய்து காலம் கழிக்க போகிறேன் மாளிகை கருணாகரன் மறைந்து விட்டான் ரிக்ஷா முத்து உதயமாகிவிட்டான் இனி வறுமையிலே வாடும் மக்கள் தான் என் பெற்றோர் பாத்தாளி உலகமே நான் காணும் என்ற உலகம்

இனிமே கல்யாணத்துக்கு நாள் வைக்க வேண்டியதுதான் தாங்க உனக்கு ஒரு சந்தோஷ சமாச்சாரம் சொல்ல பாரு இனிமே நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்தது நீ வேலைக்கும் போக வேண்டியதுல உனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டேன் கல்யாணமா ஆமா வேண்டாம் என்ன மாதிரி உனக்கு புருஷனா வரப்போறது நம்ம விஷாக்காரம் முத்துதான் முத்தா எல்லா வகையிலும் அப்பாவுக்கு தெரிஞ்ச இந்த கல்யாணம் நடத்தவா போகுது என் விட

Ini tuh, Bang, ini ada tower Ramania. Kalau gitu, Bang, orang ayo orek ya, orang kena C jadi bawah deh. orang kena Ya, gue ini tuh, owner gitu, Prada. Nggak, lu di samping, so'?

திடீர்னு சூடா போட மாட்டேங்கிறது அதுக்கு நடத்தி வச்சு அப்பனே பரமசிவம் அநேக நாளா இந்த பக்தன் உன்னை கும்பிட்டுக்கிட்டு வர்றேன்னு இந்த இரும்ப தங்கமாக்குற ரகசியத்தை எனக்கு சொல்லி கொடுக்கப்படாதா எனக்கு பிறகு உன்னை கும்பிட ஆரம்பிச்சவன் எப்படியோ அப்படியோ ஆயிட்டானே நான் இரும்பு கையுமா இருக்கிறேன் கடவுளே என்ன ஓடி போய் பார்த்தோம் ஓடி போய் பார்த்தோம்

ஆனா நாட்டுக்கு உங்க வீட்டுக்கு தானே போறேன் நீங்க எல்லாம் எங்க வீட்டுக்கு தான் வரணும் ஜோதிடத்தை பாத்துட்டு போலான்னு வந்தேன் இந்த வீட்டுலதான் கல்யாணம் கேள்விப்பட்டேன் உனக்காமா வேலாயுதம் எனக்கு ரொம்ப வேண்டியவன் அவனுக்கு இந்த கல்யாணத்துக்கு வெகுமதி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அது நான் இப்ப பையன் முதல்ல வர்றேன் கொல்ல பக்கம் திருப்பக்கம் எனக்கு வழியே தெரியல குழந்தை பாப்பா இது யாரம்மா அண்ணியா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டாரியாமா ஓடு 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 你都去。 காணும்னோரமாவையும் காணோம் முத்து ஒண்ணும் புரியலையே சரி இப்படியே இதை நான் பார்த்துறேன் யாரையுமே காணுவே முத்து சேலாயுதத்தையும் காணும் மனோரமாவையும் காணும் i no, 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 no. மரியாதையா சொல்றேன் நீ உங்க அப்பா ஊரை விட்டு ஓடி போயிடணும் இல்ல தலை எடுத்து பிரியோ ஆமா யார் இல்லாத நேரம் பாத்து ஒரு பெண்ணை பலவந்தமா தூக்கிட்டு வந்து மிரட்டி உனக்கு வெக்கம் இல்ல அச்சே வாய மூடு உன் உருட்டலுக்கு மிரட்டலுக்கு இந்த வடிவேல பயப்பட மாட்டான் அதே தான் நான் உனக்கு தீர்ப்பு சொல்றேன் ஆய் போடு வாயை மூடு என் மவன மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிறது சரியா பண்றீங்க சதி இவ்வளவு நாளா ரிச்சா இழுத்துக்கிட்டு இருந்தானே அப்ப இந்த மரமண்டையில உருத்தலையா இப்போ மகன மகன் சவார்

பண்ணி உடம்ப உடம்பு எதுல அப்படிவாதம் உங்க சொல்லே இல்லாம என் மகளை கஷ்டப்பட்டு வளர்த்தேன் அவளுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்து வச்சு பார்க்கலான்னு பார்த்தா அது பிடிக்காம இந்த எப்படி கொண்டு வந்து கட்டி வச்சு பயமுடுத்துறீங்களா

என் உங்களுக்கு என்னடா பண்ண அப்படியும் ஒழுங்கா இந்த ஊரை விட்டு ஓடுறியா இல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்துறியா ஒரே கேள்வி என் உயிருக்காக நீங்க கவலைப்படாதீங்க கடமைக்காக ஒரு மகள் தன் உயிரை பலி கொடுத்தாங்கிற பேராவது இருக்கிட்டு நீ என்ன சொல்ற அதேதான் என்னடா நம்ம முயற்சி நான் போச்சு என்னடா பண்றது நீ கவலைப்படாத நான் இருக்கேன்

உங்களிடம் ஈதி நேர்மை ஈதி இணக்கம் பச்சாதாதம் அத்தத்து போய் விட்டதா அல்லது அறமை அசத்து போய் விட்டதா கண்ணீரை பிரமாட்சி காட்சி தரும் இந்த கணகாமூர்த்தி உங்களை கேட்ட தவறல்ல இவனை இங்கு கொண்டு வந்து விளக்க வேண்டியதன் மரமனல்ல வேண்டியால் சாதிக்க முடியாத காரியத்தை அக்கிரவத்தால் சாதித்து விட முடியும் என்ற தவறான கருத்து கொண்டு வீடு எதிரடிபடி சாயும் காட்டு முராடிகளே இதென்ன தீடா கொலை ஏன் மௌனம் சாதிக்கிறீர்கள் வினாடி தினாடி வினோதமாக பேசும் விசித்திர தந்தையை ஏன் இப்போது பேசவில்லை

அவரை அப்பா வந்து அழைத்து நாக்கு இரண்டு துண்டாக வெட்டினாலும் கவலை இல்லை அது மட்டுமல்ல முத்து பச்சை குழந்தை மனோரமா அம்மா அம்மா வந்து அலர அலர அவள் தாயை குணசித உன் அப்பனுக்கு உடந்தை இந்த கோயில் அம்மா அந்த கோர காட்சியை நினைத்தாலே நெஞ்சம் குமுறுகிறது பசுவும் கன்றும் வாழ சகிக்காது காசுக்காக கன்றை விட்டு பசுவை கொலை செய்யும் கசாப்பு கிடைக்காரன் போல அல்லவா சேவை பிரித்து தாயை கொலை செய்திருக்கிறீர்கள் பஞ்சமா பாதகங்களில் ஒன்றான கொலை என்னும் பாவத்தை தன் சொந்த தங்கையிடமே பழச்சித்துப் பார்த்த பாதகரேன் காத்துக்காக ஒரு உயிரை வலி வாங்குகிறோம் என்ற கண்டம் உமனது நெஞ்சத்தில் ஏற்படவில்லை நீதி நேர்மைக்காக என்னை போன்ற ஒருவன் கொலைகாரனாக மாறினால் கவலை இல்லை உமது எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு விட்டுப்புள்ளி வைத்து விடுகிறேன் போன்ற பாதகர்கள் நீ இந்த உலகத்தில் நலம் மாடவே கூடாது சமே சவே நான் உணர் தான் இவ்வளவு அந்த குழந்தம்மா என்னையா காட்டிக் கொடுத்த பாக்கிற A-ha yeah! ah! ah! சொத்துக்கு ஆசைப்பட்டது நான் தான் ஆனா என் தங்கச்சிக்கு விஷத்தை குடுத்து கொண்டு அந்த சண்டால போயிந்து போயிந்து மனோரமா மனோரமா உன் தாய் முகத்துல நீ முழிக்க முடியாதபடி உன் தாய் கிட்ட வந்து உணவன் துணிச்சு பெருமா சந்தோஷமா நீ உன் தகப்பொருள் வாழ வேண்டிய சந்தர்ப்பத்துல இந்த நிலைமையில கொண்டாந்து வச்சுட்டு பாரிய நீ மன்னிச்சுக்கம் ஏழை மனசு புரிஞ்சுக்காதப்படி ஒண்ண கூட நான் ரொம்ப பொடுமை படிச்சிட்டேன் அதெல்லாம் மனசில வச்சுக்காம இருக்கிற பணத்தை வச்சு ஏழைகளை என்ன காப்பாத்தப்ப

நான் சொல்லும் ரகசியம் கண்காணும் அதிசயம் நன்றாக என்னி பாருங்கள் இதை அவசியம் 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 குடியிருக்கும் ஏழைகளின் புய தீர செய்யணும் கொழுத்துகிறிலே நடைபாதை நீதிலே குடியிருக்கும் ஏழைகளின் புய தீர செய் செய்யணும் குணமுள்ள சீவாங்கள் பண காசு உதவணும் குணமுள்ள சீவாங்கள் பணக்காசு உதவணும் குடியிருக்க வீடு தந்து விழ கேட்டி வைக்கணும் பாருங்க இதை அவசியமும் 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 பாடுபடும் ஏழைகள் பசியின்றி முந்தி வாழவே பணக்காரர் வந்து உணவளிக்க வேணுமே பாடுபடும் ஏழைகள் பசியின்றி முந்தி வாழவே பணக்கார முன் வந்து குணவளிக்க வேணுமே உடையில் தீபால்வோரின் தன்மானம் காக்கவே உடையில் தீபாள்வோரின் தன்மானம் காக்கவே உடையளித்து அன்போடு உதவி செய்ய வேணுமே நான் சொல்லும் ரகசியமும் கண்காணும் அதிசயமும் நன்றாக எண்ணி பாருங்க இதை அவசியம் அவசியம் அவசியம்